Hello friends, welcome to VG'S Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா Tamil New Year special veg meals தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன செஞ்சேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வரப்போகிற தமிழ் நியூ இயருக்கு நீங்களும் இந்த ரெசிபிலாம் செஞ்சு வழிபடுங்க. சாம்பார், ரசம், வாழைக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், பாயசம், மேங்கோ கட் பண்ணி வச்சுருக்கேன், கேரட் பீன்ஸ் பொரியல், வடை, இதெல்லாம் தான் செஞ்சோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம சாம்பாரை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அரைக்கப் அளவுக்கு துவரம் பருப்பை குக்கரில் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் 4 பல் பூண்டு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை 3லேருந்து 4 விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கலாம். 4 விசில் வந்துடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ சாம்பாரை தாளிச்சிக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி இந்த மாதிரி பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரியட்டும். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதும் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க காயெல்லாம் சேர்த்துக்கலாம். என்னென்ன காயெல்லாம் எடுத்திருக்கேன்னா கேரட், பீன்ஸ், அவரைக்காய், கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். காயெல்லாம் நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். அந்த அளவுக்கு நாம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். முருங்கைக்காய் மாங்காயுமே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்க்கக்கூடாது. இப்போயே சேர்த்தா மாங்காய்லாம் நல்லா கரைஞ்சி வந்துடும். அதனால் நம்ம லாஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறோம். இப்போ மற்ற காய் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட சாம்பார் பொடி இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பருப்பை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு சாம்பார் எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம முருங்கைக்காய் சேர்க்கணும்.
இப்போ கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நாம் கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காயை சேர்த்துக்கலாம். இது ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். காயெலாம் நல்லா வேகணும், அந்த அளவுக்கு நல்லா கொதித்து வரணும். காயெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம புளி சேர்க்கணும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா கொதிச்சு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நாம் கட் பண்ணி வச்சுருக்க மாங்காயை சேர்த்துக்கலாம். மாங்காயை நம்ம லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும், முன்னாடியே சேர்த்தா கரைஞ்சி வந்துடும். இது கூடவே நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்க புளியை சேர்த்துக்கலாம். சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை தண்ணியில் ஊற வச்சு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். புளி தண்ணியும் சேர்த்துட்டு இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்ல. புளி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கொதித்தாலே போதும். அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த சாம்பாரை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அடுத்து நாம் கேரட் பீன்ஸ் முட்டைக்கோஸ் பொரியல் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க. கேரட் பீன்ஸ் முட்டைக்கோஸ் மூணுமே ஈக்குவல் குவான்டிட்டி அளவுக்கு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரியட்டும். 4 பச்சை மிளகாவை கீறி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதில் காரத்துக்காக பச்சை மிளகா மட்டும்தான் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு இதில் காரத்துக்காக பச்சை மிளகா மட்டும்தான் சேர்த்துருக்கோம். அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க காயெல்லாம் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். நான் அப்படியே தான் சேர்த்துருக்கேன், நீங்கள் இப்படியும் சேர்க்கலாம். அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நாம் வேக விட்டுக்கலாம். தண்ணி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சாலே வெந்துடும். உங்களுக்கு தேவைன்னா அது கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. இப்போ காய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், கேரட் பீன்ஸ் முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் இருந்தாலே போதும். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு நம்ம பாயாசம் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பால் பாயாசம் தான் செய்ய போகிறோம். அடுப்பு ஆன் பண்ணி இந்த மாதிரி பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அதுலேயே 2 ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துருக்கேன். இப்போ ஜவ்வரிசியை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்ததும் அரை கப் அளவுக்கு சேமியா சேர்த்துக்கலாம். நான் ரோஸ்டட் சேமியா தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய்யில் அரை ஸ்பூன் நெய்யில் வறுத்துட்டு கூட சேர்த்துக்கலாம், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ சேமியா நல்லா வெந்து வரட்டும். சேமியா நல்லா வெந்ததும் 2 டம்ளர் பால் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு திக்னஸ் எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். சேமியா ஜவ்வரிசி ரெண்டுமே நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நமக்கு இதுக்கு தகுந்த மாதிரி ஸ்வீட் எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நாம் சுகர் சேர்த்துக்கலாம். நான் 3/4 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சுகர் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இல்லைன்னா சுகர் அடியில் போய் தாங்கி நல்லா அடி பிடிச்சிடும். அதனால் சுகர் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நல்லா கொதித்து வருது பாருங்கள். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நாம் அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். 2 நிமிஷம் ஆனதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நெய்யில் முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், டேஸ்டியான சேமியா பால் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நாம் மசால் வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 1 கப் கடலைப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. 2 மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணிலாம் நல்லா வடிஞ்சிடுச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை. இந்த அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு வடை எண்ணெய் இழுக்காது. இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு காரத்துக்காக வரமிளகா சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக இருக்கிற மாதிரி பார்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே 3 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். புதினா சேர்க்கறதுனால வடையோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 வெங்காயத்தை பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
இது கூடவே அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. 3 பல் பூண்டை தோலோடு நசுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. அதில் வடை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இந்த மாதிரி வடையை தட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ வடை நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா செவந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம வாழைக்காய் பொரியல் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பெரிய சைஸ் வாழைக்காயாக ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம தோலை நல்லா சீவி எடுத்துக்கலாம். தோலெல்லாம் நல்லா சீவி எடுத்ததுக்கப்புறம் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சைஸ்லேயே பார்த்து கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வெந்து வரத்துக்கு கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அரிசி மாவு சேர்க்கறதுனால வாழைக்காய் நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு மசாலா எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் இதை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி தோசை தவா வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காய்ஞ்ச பிறகு மசாலா தடவி எடுத்து வச்சுருக்க வாழைக்காயை இந்த மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. வாழைக்காய் ஓரளவுக்கு நல்லா ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா கோல்டன் கலராக செவந்து வந்துடுச்சு. ரெண்டு பக்கமுமே நல்லா கோல்டன் கலராக செவந்து வந்ததுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி எல்லாமே வரப்போகிற தமிழ் புத்தாண்டுக்கு செஞ்சு வழிபடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் விஜிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.